வணக்கம் அரசியல் ஆய்வாளர் போரியல் நிபுணர் திரு வேல்ஸ் அரூஸ் அவர்களே.
வணக்கம் தமிழ் PIRABA.
வணக்கம். உங்களை பல சந்திப்புகளுக்கும் மத்தியிலும் ஒரு களச்சூழல் என்பது உலக பரப்பில் டொனால்ட் ட்ரம்ப் என்ற அமெரிக்க அதிபருடைய பதவியேற்பும் அதனை தொடர்ந்து நடைபெறுகின்ற விடயங்கள் என்பது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் குறிப்பாக இரு கள முனை போர்கள், பாலஸ்தீன் ஹமாஸுக்கும் இஸ்ரேல் போரும் மற்றும் உக்ரைன் ரஷ்ய போர் என்பது அது தொடர்பான விடயங்கள் ஒன்று பார்த்தால் ஒரு போரை நீட்டிச் செல்வதும் ஒரு போரை நிறைவுக்கு கொண்டு வருவதும், ஆகவே உலக பூகோள அரசியல் நகர்வுகள் எவ்வாறு அமையப் போகின்றன என்ற பல கேள்விகள் எழுகின்றன. அவற்றுக்கு முழுமையான விடயங்களை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம்.
ஓ, என்னென்று சொன்னால் ட்ரம்பின் பதவியேற்பின் பின்னர் ஜனவரி இருபதாம் தேதி கடகடந்து பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டு செல்கின்றன. ஒவ்வொரு வாரமும் கிட்டத்தட்ட அவர் பத்து பதினைந்து புதிய புதிய திட்டங்களையும் புதிய புதிய ஃபைல்களில் கையெழுத்திடுவதும் என்று சொல்லி ஒரே பரபரப்பாக, அதாவது எந்த இணையதளத்தை அல்லது எந்த செய்தித்தாள்களை எடுத்தாலும் அவரின் அவர் தொடர்பான செய்திகளாகத்தான் இருக்கின்றது. அவர் கூறியது போல ரஷ்ய அதிபருடன் கடந்த புதன்கிழமை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தார். அதன் பிற்பாடு உக்ரைன் அதிபர் வொலடிமிர் செலன்ஸ்கி அவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார். உக்ரைன் ரஷ்ய போரை உடனடியாக நிறுத்துவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அதனை பார்க்கின்றார்கள். ரஷ்யாவும் அதற்கு அமெரிக்காவுடன் ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கின்றது. ஆனால் ரஷ்யா பல விடயங்களை கூறியிருக்கின்றது. அதாவது கைப்பற்றப்பட்ட இடங்களிலிருந்து ரஷ்யா வெளியேறப் போவதில்லை. தற்போதைய நிலையில் ஒரு நிரந்தரமில்லாத போர் நிறுத்தத்துக்கு அவர்கள் வரப்போவதில்லை. அடுத்ததாக அமைதிப்படை என்ற போர்வையில் ஐரோப்பிய ஒன்றிய படையினரோ அல்லது அமெரிக்க படையினரோ அங்கு கால் பதிக்க முடியாது. மற்றது நேட்டோவில் உக்ரைன் இணைய முடியாது என்று. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் நேட்டோவில் உக்ரைன் இணைய முடிய இணைய இணை இணை நேட்டோவில் உக்ரைனை இணைப்பதில்லை என்றே முடிவெடுத்து விட்டதாகத்தான் தெரிவித்திருக்கின்றார். இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால், இதில் இப்போது ரஷ்யாவும் அமெரிக்காவும் தான் இது தொடர்பாக பேசியது. அது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கடுமையான ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இது தொடர்பில் இமானுவேல் மேக்ரோன் பிரான்ஸ் அதிபர் கூறும்போது கூறியிருக்கிறார், தங்க ஐரோப்பாவுக்கு இது ஒரு எலக்ட்ரிக் ஷாக் என்று கூறியிருக்கிறார். இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம் அல்லது பிரித்தானியாவாக இருக்கலாம், அவர்கள் கூறுகின்ற கருத்து என்னவென்று சொன்னால், தாங்களும் இந்த பேச்சுக்களுக்குள் உள்வாங்கப்பட வேண்டும். உக்ரைனை விட்டு விடுத்து விட்டு ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து இந்த போரின் போக்கை நிர்ணயிக்க கூடாது என்ற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
ம், ம்.
பிரச்சனை என்னவென்று சொன்னால், அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது தற்போதைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் ட்ரம்புக்கு எதிராக செயற்பட்டவர்கள். பிரித்தானியா பிரதமர் கூட ட்ரம்புக்கு எதிராக அங்கு அமெரிக்காவில் பிரச்சாரத்தை மேற்கொண்டதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்ததும் தெரிந்த விடயம்.
ம்.
அதே போல ட்ரம்புக்கு எதிராக செயற்பட்ட ஊடகத்துறையினர் மீது கூட கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக பார்க்க போனால் இப்ப ராய்டர் செய்தி தாபனமாக இருக்கலாம், அல்லது வாஷிங்டன் போஸ்டாக இருக்கலாம், அல்லது பொலிட்டிகோ என்ற ஊடகமாக இருக்கலாம், அல்லது பிபிசியாக இருக்கலாம். இவர்கள் அனைத்திற்கும் யுஎஸ் எய்ட் என்ற நிறுவனம் வந்து நிதியை வழங்கியதாகவும் அதை திருப்பி தர வேண்டும் என்ற தொனியிலும் கதைத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது உக்ரைனுக்கு கூட கிட்டத்தட்ட முன்னூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்கா கொடுத்ததாகவும் அதற்கு பதிலாக ஐநூறு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான கனிம வளங்களை உக்ரைன் வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்.
ம், ம். ம்.
அதாவது இதில் இதில் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை என்னவென்று சொன்னால், உக்ரைனை பொறுத்தவரையில் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மக்களை இழந்திருக்கிறார்கள் போரில்.
ம். ம், ம்.
நாற்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் வாழ்ந்த பிரதேசத்தில் இப்போது இருபது மில்லியன் மக்கள் தான் வாழ்கிறார்கள்.
ம்.
அழிவை சந்தித்த பிற்பாடும் அந்த அவர்கள் கொடுத்த பணத்துக்கு வட்டியுடன் சேர்த்து அஞ்சூறு பில்லியனையும் கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில் நிர்பந்தத்தில் இருப்பது வந்து ஒரு கடுமையான ஒரு தோல்வியாகத்தான் பார்க்கப்படுகின்றது.
ம்.
ஆய்வாளர்களை பொறுத்தவரையில், அதாவது அமெரிக்க அதிபர் வந்து ரஷ்ய அதிபருக்கு தொலைபேசியில் கதைத்ததும் ரஷ்யாவை இந்த போரை நிறுத்துவதற்கு இடங்க வைப்பதற்கு முயற்சிப்பதும் வந்து ரஷ்யா இந்த போரில் வெற்றி பெற்று விட்டதா என்ற கேள்விகளை எழுப்புவதாகத்தான் எல்லோரும், அதாவது மேற்குலக ஆய்வாளர்களை பொறுத்தவரையில் தங்கள் வாதங்களை முன்வைத்து வருகிறார்கள்.
ம், ம். ம். இந்த வேளையில் அ, WALES ARUS அவர்களே, இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இந்த வகையில் நீங்கள் சொல்வது போல் ஐரோப்பிய ஒன்றியம் தனக்கு எதிரானவர்களுக்கான ஒரு மறைமுக தாக்குதலாக இந்த விடயத்தில் உக்ரைன் மீது கொண்ட அந்த நடவடிக்கையும், அ, அதேவேளை ரஷ்யாவை தன் வசப்படுத்துவதற்கும் ஆன விடயம் என்பது கூட ஒரு சீனாவினுடைய வல்லாண்மையை குறைப்பதற்கான ஒரு விடயம். ஆகவே ஒரே கல்லில் அ, இரண்டு மூன்று மாங்காயை அ, டொனால்ட் ட்ரம்ப் அ, அ, எடுக்கிறார் போல் அ, தெரிகிறது. அ, இந்த வழியை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அ, இந்தியா சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றிய இந்தியா, அ, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வந்தபோது அ, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் நெருக்கமான பல விடயங்களை அவர்களோடு பகிர்ந்திருக்கின்றார். ஆகவே எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கும் பொழுது சீனாவினுடைய வல்லாண்மையை குறைப்பதற்கும் அ, சி- தான் ஆன முயற்சிகள் அ, அது இதற்குள் உள்ளடங்கி இருக்கின்றனவோ என்றும் தோன்றுகின்றது.
உண்மைதான், நீங்கள் கூறுவது உண்மைதான். அதுக்கான நடவடிக்கைகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ம்.
அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், தங்களுக்கு ரஷ்யாவின் பிரச்சனை வந்து ஐரோப்பாவுக்கு தான் பிரச்சனையை தவிர தங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை என்று சொல்லியும், தங்களுக்கு பிரச்சனையாக இருப்பது சீனா என்று சொல்லியும், இப்ப ரஷ்யாவை வந்து இந்த போரை நிறுத்துவதற்கும் ரஷ்யாவின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வருவதற்கும் இந்த ரஷ்யாவை ஜி எயிட் என்ற அமைப்பில் கூட இணைப்பதற்கும் ட்ரம்ப் முன் முயற்சி செய்வது வந்து ஜி எயிட் என்ற அமைப்பில் ரஷ்யாவை இணைத்தால் சீனாவில் இருந்து ரஷ்யா வெளியேறிவிடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது.
ம். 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 ம்.
இப்போது எரிபொருட்களை எரிபொருட்களை தங்களிடம் வாங்க வேண்டும் என்று, அதாவது சீனாவுக்கும் சொல்லி இருக்கிறார்கள் ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை வாங்கக்கூடாது என்று.
ம். ம்.
அப்ப சீனா வெளிவிவகார அமைச்சர் கூறியிருக்கிறார், ரஷ்யாவிடமிருந்து எரிபொருட்களை வாங்க வேண்டாம் என்றால் நாங்கள் யாரிடம் வாங்குவதென்று. ஏனென்றால் அமெரிக்காவின் எரிபொருட்களை பொறுத்தவரையில் ரஷ்யாவுடன் ஒப்பிடும் போது இரண்டு மடங்கு விலையானது.
ம்.
இப்போது நரேந்திர மோடி அவர்களை அவர்கள் சென்றிருக்கின்றார் இந்தியா அமெரிக்காவுக்கு.
ம்.
அங்கு இடம்பெற்ற பேச்சுக்களின் போது கூட அதாவது எரிபொருட்களை அமெரிக்காவில் இருந்து வாங்க வேண்டும் என்று. உண்மையில் இந்தியாவை பொறுத்தவரையில் அமெரிக்காவில் இருந்து எரிபொருட்களை வாங்குவதன் ஊடாக இந்தியாவின் பொருளாதாரத்தை தக்க வைக்க முடியாது என்று சொன்னால் அது மிகவும் விலை உயர்ந்த விலை உள்ளது.
ஆமாம். ம்.
அடுத்ததாக டிஃபென்ஸை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவுக்கு அமெரிக்கா தனது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்களை வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறார்கள்.
ஆமாம். ம்.
இருபது பில்லியன் டாலர்கள் பெறுமதியான படைத்துறை உபகரணங்களை வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறார்கள்.
ஆமாம். ம். ம்.
இதில் ஒன்றை பார்க்க வேண்டும், முன்னர் வந்து ரஷ்யா தான் இந்தியாவுக்கான பிரதான ஆயுத விநியோகஸ்தராக இருந்தது.
ஆமாம்.
ஆஹ் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வீதமான ஆயுதங்களை ரஷ்யா தான் வழங்கி கொண்டு வந்திருந்தது.
ம்.
இப்போது அது முப்பத்தாறு வீதமாக குறைந்திருக்கிறது. அந்த இடத்தை அமெரிக்கா கைப்பற்ற முற்பட்டு நிற்கின்றது. அப்ப இந்தியாவை ஏன் அவர்கள் இழுக்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியாவை அடுத்ததொரு உக்ரைனாக மாற்றப் போகிறார்கள்.
ம். ம்.
உதாரணமாக உக்ரைனை ரஷ்யாவுக்கு எதிராக எவ்வாறு தூண்டிவிட்டு உக்ரைனுக்கு அழிவையும் ஏற்படுத்தி ரஷ்யாவுக்கும் அழிவையும் ஏற்படுத்தினார்களோ, அதே போன்று சீனாவுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்துவதற்காக இந்தியாவை பலிக்கடாக்க போகிறார்கள் அல்லது ஆசிய நாடுகளை பலிக்கடாக்க போகிறார்கள் என்பதுதான் இப்போதைய நகர்வுகளை பார்க்கும் போது தெரிகின்றது.
ம். ஆமாம், நீங்கள் ஒரு முக்கியமான புள்ளியைத்தான் தொட்டிருக்கின்றீர்கள். ஏனென்றால் இலங்கையிலும் கூட ஜூலி சாங் அம்மையார், நாமல் ராஜபக்ஷ போன்றோரை சந்திப்பதும், அதற்குள் இருக்கின்ற பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த சரத் வீரசேகரா சொல்கிறார் இனவாதத்தை தூண்டுகின்றார் என்று ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்களே குறிப்பிடுகின்றார்கள். அமெரிக்கா ஜூலி சாங் அம்மையார் அவ்வாறு செய்கிறார் என்ற செய்தியும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த வேளையில் இப்பொழுது இந்த பிரிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பிலிருந்து இப்போ இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகளை தன்னோடு கொண்டு வருவது, அந்த பிரிக்ஸ் என்ற அந்த விடயத்தையும் சற்று அவர் அதனை உடைப்பதற்கு, நாங்கள் அவ்வாறான வார்த்தையை சொல்வது தவறு, ஏதோ ஒரு ஒரு ஈடாட்டத்தை கொடுப்பதற்கு போலும் தெரிகின்றது. அதாவது ஒரே இடத்தில் பல விடயங்கள் ஒரு புள்ளியில் பொருந்தி போகின்றன இல்லையா?
உண்மைதான், நீங்கள் கூறியது சரி. அவர்கள் பிரிக்ஸை உடைப்பதற்கு முற்பட்டு முற்படுகிறார்கள்.
ம்.
ஏனென்றால் ட்ரம்ப் இந்த கதைத்த பிற்பாடு அவர் கூறியிருக்கிறார், தான் என்னென்ன கதைத்தேன் என்பதற்கு அவர் கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், ஆஹ் உக்ரைன் விவகாரம், மத்திய கிழக்கு விவகாரம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடர்பான பேச்சுக்கள், அதே போல பவர் ஆஃப் டாலர் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதாவது டாலரை விட்டு, அதாவது பிரிக்ஸ் நாடுகள் வந்து டாலரில் இருந்து விலகி செல்வது, அதனை இழுத்து பிடித்து திரும்ப மீண்டும் அந்த டாலரின் ஆதிக்கத்தை கொண்டு வருவது தொடர்பாக.
ம்.
அப்ப பிரிக்ஸ் வந்து இதற்கு ஒரு சவாலாக இருக்கின்றது. பல நாடுகள், இப்ப இந்தோனேசியா கூட அண்மையில் பிரிக்ஸில் இணைந்திருந்தது. ஈவன் ஒரு ஆய்வாளர் கூறியிருந்தார், பிரான்ஸ் கூட பிரிக்ஸில் இணைவதற்கு விண்ணப்பித்த கேட்டிருந்ததாகவும் பிரிக்ஸ் அமைப்புகள் அதை மறுத்து விட்டதாகவும் கூறுகிறார்கள்.
ம்.
இப்ப அவ்வாறு பிரிக்ஸ் அமைப்பு வந்து பிரிக்ஸ் அமைப்பை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இப்ப ஜி செவன் நாடுகளோ அல்லது ஜி டுவெண்ட்டி நாடுகளோ அல்லது நேட்டோ இதுகள் போன்ற அல்லாது அவர்களுக்குள் ஏதோ ஒரு வகையில் ஓரளவு சுதந்திரம் இருக்கின்றது.
ம், ம்.
அவர்கள் யார் மீதும் தடைகளை கொண்டு வருவதில்லை, அந்த ஒரு அக்ரெசிவான அமைப்பாக இல்லை என்றபடியால் பலரும் அதில் சேர்வதற்கு முனைப்பு காட்டுகிறார்கள்.
ம்.
உதாரணமாக இலங்கை கூட அதற்கு விண்ணப்பித்திருந்தது அதில் சேருவதற்கு.
ம். ஆமா.
அது ஒரு பலம் பொருந்திய சக்தியாக வருமாக இருந்தால் அமெரிக்காவின் அந்த தனித்துவமான ஆளுமைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் என்று அமெரிக்கா கருதுகிறது.
ம், ம்.
எனவே ஏதோ ஒரு வகையில் அதில் இருக்கின்ற நாடுகளை அரவணைத்து, உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மெக்சிகோவை கூட ட்ரம்ப் மிரட்டி அந்த பட்டுப்பாதை திட்டத்திலிருந்து, சீனாவின் திட்டத்திலிருந்து விலகுவதற்கான விலகை விலக வைத்திருந்தார்.
ம்.
அதே போல இப்போது இந்த கூட்டணிக்குள், பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டணிக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கான முயற்சியாகத்தான் இந்தியாவையும் மாற்ற முற்பட்டிருக்கின்றார்.
ம்.
அதே போல ரஷ்யாவுடனுமான ஒரு மென்போக்கை கடைபிடிக்கின்றார்.
ம்.
ஆனால் இந்த நாடுகளுக்கு ஓரளவு தெரியும் அமெரிக்கா இன்னத்தை செய்கிறது என்று.
ஆமா.
இது இது யார் இதில் இதொரு ஒரு சதுரங்க ஆட்டம், இதில் யார் எவ்வாறு காய்களை வெட்டி நகர்த்தப் போகிறார்கள் என்பதை பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும்.
ஆமா. ஆம். அருஸ் அவர்களே, இப்பொழுது இந்தியா அ, பொதுவாகவே நாடுகளை கையாள்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக அது சற்று ஒரு வித்தியாசமாகத்தான் அ, அமெரிக்காவுடனும், அதாவது பொதுவாக தன்னுடைய அண்டை நாடுகள் அல்லது ம், ஏனைய அ, மேற்கத்திய நாடுகளோடு இந்தியா ஒரு விதமான ஒரு மென் போக்கோடு தான் அ, நாங்கள் காணக்கூடிய, அவர்களுடைய ராஜதந்திரம் அவ்வாறு தானே இருக்கின்றது.
ஓ உண்மைதானே. இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில், இப்ப சீனாவை பொறுத்தவரையிலோ அல்லது வடகொரியாவோ ஈரானோ அவர்கள் ஒரு நிலைக்கு வந்து விட்டார்கள்.
ம்.
ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு மென்போக்குடன் தான் ரஷ்யாவுடனும் அரவணைத்து போவதற்கு, அமெரிக்காவுடனும் அணைந்து போவதற்கான ஒரு நடு நடுநிலைமையாக நிற்கின்றது. ஆனால் அது இனிவரும் காலங்களில் அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பது மிக மிக ஆஹ் கேள்விக்குறியான விடயம். என்ன சொன்னால் இந்தியாவை தொடர்ச்சியாக அமெரிக்கா ஒரு அழுத்தத்துக்கு கீழ் கொண்டு வந்திருக்கின்றது.
ம்.
அந்த அழுத்தங்களின் ஊடாக இந்தியா இதிலிருந்து வெளியேற வேண்டும் என்று.
ம்.
எனவேதான் அதானி குழுமத்துக்கு மீது இன்னும் உங்களுக்கு தெரியும் எத்தனையோ தடவைகள் அமெரிக்கா மேற்கொண்ட நடவடிக்கைகளால் அதானி குழுமத்தின் பங்கு சந்தை எத்தனையோ பில்லியன் டாலர்களை, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை இழந்திருந்தது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மேற்கொள்ளவிருந்த ஒரு ஒரு பில்லியன் டாலர் பெறுமதியான திட்டத்திலிருந்து கூட அதானி குழுமம் வெளியேறி இருக்கின்றது.
காற்றாலை. ஆமாம்.
அந்த வெளியேறிய பிற்பாடு கூட அதானி குழுமத்தின் பங்கு சந்தை மூன்று விகிதம் வீழ்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது.
ம்.
இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவின் ஏற்றுமதி இறக்குமதியாக இருக்கலாம், அதற்குரிய மூல மூலப்பொருட்களில் இந்தியா வந்து கூடுதலாக எரிபொருளில் ரஷ்யாவிலும் ஏனைய மூலப்பொருளில் சீனாவிலும் தங்கி இருக்கின்றது. இப்ப அமெரிக்காவின் அதி உயர் சக உயர் பெறுமதி கொண்ட பொருட்களை வாங்கி விற்று அல்லது அதன் அதை அதனூடாக வர்த்தகத்தை செய்து அல்லது அமெரிக்காவின் எரிபொருட்களை வாங்குவதனூடாக இந்தியா தன்னால் இதில் நின்று பிடிக்க முடியாது என்பது இந்தியாவுக்கு தெரியும்.
ம். ம்.
அடுத்ததாக இப்ப F fifteen F thirty five ரக விமானங்கள் என்னும் போது இப்ப பெங்களூரில் இடம்பெறுகின்ற விமான கண்காட்சியில் ரஷ்யாவின் ஐந்தாம் தலைமுறை விமானம் எஸ் ஐம்பத்தி ஏழும் அமெரிக்காவின் ஐந்தாம் தலைமுறை விமானம் எஃப் தேர்ட்டி ஃபைவும் வைக்க போகிறார்கள். இதுதான் முதல் தடவை இரு நாடுகளும் தமது ஐந்தாம் தலைமுறை விமானத்தை கண் காட்சியகப்படுத்துவது.
ம்.
ஆனால் அதிலும் இப்போது அமெரிக்கா தந்த விமானங்களை இந்தியாவுக்கு விற்க முற்பட்டு நிற்கின்றது. அமெரிக்காவின் விமானங்களை பொறுத்தவரையில் அது மிகவும் எக்ஸ்பென்சிவானது ஒன்று, அதற்குரிய உதிரி பாகங்களும் எக்ஸ்பென்சிவானது, அதனை பராமரிப்பதும் மிகவும் கட்டுப்படியாகாது இந்தியாவை பொறுத்தவரை.
ம். ம்.
அடுத்தது அமெரிக்கா அதனை கொடுத்தாலும் தக்க சமயத்தில் அதற்குரிய உதிரி பாகங்களை நிறுத்திவிடும் அல்லது அதற்குரிய அதற்குரிய ஆயுதங்களை நிறுத்திவிடும் என்று அமெரிக்கா அதை கொண்டே மீண்டும் இந்தியாவை தனது வலைக்குள் விழ வைக்கலாம்.
ம்.
அப்ப இந்தியாவை சுற்றி அமெரிக்கா மிகப்பெரிய அழுத்தங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது.
ம்.
ஏதோ ஒரு வகையில் இந்தியாவை தன்னுடன் வாசப்படுத்தி, இந்தியா உங்களுக்கு தெரியும் சனத்தொகையில் அதிகம் கொண்ட நாடு. இப்ப இந்தியாவையும் சீனாவையும் ஒரு போருக்குள் தள்ளுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதனை பார்க்கலாம்.
ம். ஆம். இந்த வேளையில் தான் ஈழத்தமிழர்கள் பற்றிய ஒரு விடயம் முக்கியமாக இப்பொழுது நடக்கின்ற உலக நடப்புகள், அமெரிக்காவின் வல்லாண்மை, அமெரிக்கா என்ன செய்து கொண்டிருக்கிறது போன்ற விடயங்கள் பொதுவாகவே ஈழத்தமிழர்கள் ஏற்கனவே அதன் மூலம் பாடம் கற்றிருக்கின்றார்கள். இந்த வேளையில் இப்போ இந்தியா, நீங்கள் சொல்வது இந்தியா வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நெருக்கடி எதற்குள் மறைமுகமாக தள்ளப்படுகிறது என்பதும், இந்த வேளையில் ஈழத்தமிழுடைய செயல்பாடுகள் இங்கு நடைபெறுகின்ற விடயங்களை மையப்படுத்தி என்ன விடயத்தை அவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும்? இவ்வளவு பாருங்கள், ஒரு பெரிய போரை நிகழ்த்தி இவ்வளவு பெரிய அழிவுகள் நீங்களே குறிப்பிட்டீர்கள், உக்ரைனில் நடைபெற்ற பின்பு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு அழிவுகளோடு மட்டும் அது வெற்றிலமா வெற்று நிலமாக நிற்கப் போன்றதும், அதுபோல்தான் காசாவும் சரி, பாலஸ்தீன மக்களுடைய நிலையும் சரி, இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஈழத்தமிழர்கள் எவ்வாறு இதற்குள் தங்களுடைய நகர்வும் இந்த ஒப்பிட்டு ஒரு சிறிய விடயத்தை ஒப்பிட்டு உங்களால் கூற முடியுமா?
ஓ, உண்மைதான். இப்போ என்னவென்று சொன்னால் உங்களுக்கு ஒரு சிறிய உதாரணத்தை சொல்கிறேன்.
இப்போது மனித உரிமைகள் ஆணைக்குழு கூட்டத்தொடர் ஆரம்பமாக போகிறது. மனித உரிமைகள் ஆணைக்குழு, அனைத்துலக குற்றவியல் விசாரணை நீதிமன்றம் ஐசிசி என்றெல்லாம் ஈழத்தமிழர்கள் அங்கு அது தொடர்பாக கவனத்தை செலுத்தியிருந்தார்கள்.
ம். ம்.
ஆனால் இன்று அமெரிக்கா அதிபர் வந்து ஐசிசியின் தலைவர் கரீம் கான் மீது பயணத்தடையை கொண்டு வந்திருக்கின்றார்.
ம்.
கரீம் கானினுடைய சொத்துக்கள் அமெரிக்காவில் முடக்கப்பட்டிருக்கின்றது. அவரது பய அவரது குடும்ப உறுப்பினர்கள் கூட எங்கும் பயணிக்க முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ம்.
அதாவது ஐசிசி மீது கூட தடை கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ம்.
அதாவது மேற்குலக நாடுகள் இதிலிருந்து ஒன்று புரிகிறது, அவர்கள் விரும்பினால் மட்டுமே தான் யாருக்கும் நீதி வழங்கப்படுமே தவிர அவர்களுக்கு எதிராக எதுவும் இங்கு நடைபெறப் போவதில்லை என்பது தெளிவானது ஒன்று.
ம்.
அப்ப இப்ப அடுத்ததாக அவர்கள் விரும்பினாலும் பிராந்திய நாடுகள் அவர்களுடன் எவ்வாறு நல்லுறவை பேணுகின்றது என்பதில் தான் தங்கி இருக்கின்றது. உதாரணமாக இப்ப இந்தியாவும் இலங்கையும் அமெரிக்காவுடன் நல்லுறவை பேணுமாக இருந்தால் தமிழர் தமிழர் தொடர்பாக மேற்குலகம் எந்த நகர்வையும் மேற்கொள்ளாது.
ம்.
அதே போல இந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக இருந்தால் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் தமிழர் மீது கரிசனை காட்டும்.
ம்.
இவ்வாறான ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. அப்ப இதில் வந்து பேலன்ஸ் தான் முக்கியம்.
ஆமாமா.
இப்ப தமிழர் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எந்த நாடுகளும் எதிரிகள் அல்ல என்ற ஒரு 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 கொள்கைக்குள் நாங்கள் வர வேண்டும். எங்களுக்குரிய வெளிவிவகார கொள்கை அதன் ஊடாக ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாமே தவிர எங்களை எங்களை பொறுத்தவரை இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா அமெரிக்காவுடன் வர்த்தக நலன்களுக்காக ஒருங்கிணைந்து இருந்தாலும் இந்தியா ஏதோ ஒரு விதத்தில் அமெரிக்காவை உள் ஏதோ ஒரு விதத்தில் அமெரிக்காவுக்கு எதிராகத்தான் இந்தியா நிற்கின்றது.
ம்.
உங்களுக்கு தெரியும், மிலேனியம் சேலஞ்ச் என்ற உடன்பாடு அஞ்சூறு பில்லியன் அஞ்சூறு மில்லியன் டாலர்கள் பெறுமதியானது.
ம். ஆமாம். ம்.
அமெரிக்காவின் உடன்பாட்டை இந்தியா ஏதோ ஒரு வகையில் இலங்கையில் இடம்பெறாமல் செய்துவிட்டது.
ம். ம்.
ஆனால் கோத்தபாய ராஜபக்ஷவினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்தியாவின் அதானியின் திட்டத்தை அமெரிக்கா இப்போது இல்லாது செய்துவிட்டது.
ம்.
ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், கோத்தபாய ராஜபக்ஷ அதானி குழுமமும் இணைந்து இந்த உடன்பாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுதியிருந்தார்கள்.
ம்.
அவர்கள் எழுதிய பிற்பாடுதான் மிகப்பெரிய போராட்டத்தின் மூலம் கோத்தபாய ராஜபக்ஷ அங்கிருந்து கலைக்கப்பட்டார். அப்ப பின்னுக்கு அதாவது இந்த பூகோள அரசியலில் முன் அதாவது அவர்கள் ஒன்றாக பேசுகிறார்கள், ஒன்று ஒரே மேசையில் இருந்து சாப்பிடுகிறார்கள்.
ம்.
ஆனால் பின்னால் என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் ஈழத்தமிழ் மக்கள் ஏதோ உணர்ந்து கொள்வோமாக இருந்தால் நாங்கள் அடுத்தடுத்து வைக்கின்ற அடியை நாங்கள் கவனமாக வைக்க முடியும்.
ம். ம். ஆமாம்.